நான் சாதனா அக்காவா? நான் சாதனா அக்கா மாதிரி இருக்கேனா? சாதனா அக்கா மொட்டை அடிச்சதுனால நீங்களும் மொட்டை அடிச்சிட்டிங்களா? சாதனா அக்காவோட மொட்டையிலே நான் தான் அழகாக இருக்கேனா? அப்படிலாம் நிறைய கொஷின் கேட்குறீங்க, பர்சனலாகவும் கேட்குறீங்க, கால் பண்ணி நிறைய கேட்குறீங்க. சாதனா அக்காவும் நீங்களும் ஒன்றா இருக்கீங்களே, நீங்களும் ரெண்டு பேருமே ஒன்றா மொட்டை அடிச்சிருக்கீங்களே சொல்லி நிறைய கேட்குறீங்க, பர்சனலாக நிறைய கேட்குறீங்க, மொட்டை அடிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. சாதனா அக்காவுக்கும் எனக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. அவங்க வந்து பெரிய லெஜெண்டு, அவங்க வந்து பெரிய யூடியூபர். நான் இப்போ தான் சின்ன யூடியூபர், நான் வளர்ந்து வர யூடியூபர். எனக்கும் சாதனா அக்காவுக்கும் எந்த ஒரு கனெக்டும் இல்லை. அவங்க திருச்சியில் இருக்காங்க, நான் மிட்டப்பள்ளியில் இருக்கேன். ஸோ எனக்கும் சாதனா அக்காவுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. அவங்க யா அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது எனக்கு. நான் இது வரைக்கும் நான் அவங்கள மீட் பண்ணதே கிடையாது. நான் என்னுடைய வேண்டுதலுக்காக நான் கோயிலுக்கு போயிட்டு நான் மொட்டை அடித்தேன். அந்த வேண்டுதல் தான் இப்போ நான் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன், வீடியோவாகவும் காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே முழுசாக போங்க, வீடியோக்குள்ளே முழுசாக போயிட்டு பாருங்கள். என்ன பார்க்காத இருப்பீங்க இல்லையா, ஐயோ நான் இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருந்தேன், என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்க இல்லையா? அதனால் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கேன். எங்கெங்கெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டு நான் கவர் பண்ணிகிட்டு இருக்கேன். அங்கெல்லாம் போய் பாருங்கள், அந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும், அந்த ஃபீல் உங்களுக்கு கொண்டு வருவேன். வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் உங்களுக்கு இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது எவ்வளோ காசு நிறைய செலவு பண்ணுறீங்க, அந்த செலவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு சாமிக்காக கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து அங்கங்கங்கே டூருக்கு அது அதுக்கு சுற்றுலாவுக்கு போகிற மாதிரி இருக்கிற மாதிரி அது காஸ்ட் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இது மாதிரி கோயிலுக்கு போகலாம். ஒரு ஃபேமிலியாக சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் புண்ணியம் கிடைக்கும், உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த வீடியோ வந்து பாருங்கள், முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எனக்கும் சாதனாக்காக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை. அவங்க வேறு, நான் வேறு. நான் சாதனாக்கா மாதிரி இல்லை. நான் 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 என்ன மாதிரி தான் இருக்கேன், அவங்க அவங்கள மாதிரி இருக்காங்க. மட்டும் நல்லா இருக்கா, எனக்கு மட்டும் நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. யாருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அவங்களுக்கு தான் நானே சொல்கிறேன், அவங்களுக்கு தான் அழகாக இருக்குது மொட்டை. நான் வந்து சின்ன யூடியூபர், அவங்க பெரிய யூடியூபர். அவங்களுக்கு என்ன எனக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்கள் கேட்ட ரொம்ப நாளாக கேட்டிருந்த வீடியோ தான் இருக்குது. ஆடி மாதம் வந்து மாலை போட்டிருந்தோம் ஓம் சக்தி கோயிலுக்கு. அப்போ வந்து நாங்கள் வந்து மொட்டை அடிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். மொட்டை அடிச்சிட்டோம் இல்லையா, அந்த வீடியோ வந்து போட முடியல. இப்போ போ போடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் கேட்ட வீடியோ தான் இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்களா, எப்படி மொட்டை அடிச்சிங்க எப்படி மொட்டை அடிச்சிங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ இப்போ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். எங்கெல்லாம் போனோங்க, என்னெல்லாம் கோயிலுக்கு போனோம், என்னெல்லாம் சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
Tirupati கோயிலில் ரீச் ஆகிட்டோம். மொட்டை அடிக்கிற இடத்துல தான் நாங்கள் உட்காந்துட்ருக்கோம் மொட்டை அடிக்கிறதுக்காக. நான், எங்கள் வீட்டுக்காரர், அப்புறம் த சஞ்சீவ் தேவ் அடித்தோம் மொட்டை. இவங்க தெலுங்கில் பேசுகிறாங்க. எனக்கு தெலுங்கு தெரியாது, இருந்தாலுமே நான் மேட்ச் பண்ணிட்டேன். தமிழ் பேசி மொட்டை அடிக்க தான் கேட்டாங்க. ஓகே, மொட்டை அடிக்குங்க, காணிக்கை எடுத்துக்கோங்க திருப்பதி சாமிக்கு. நான் மனசார என்னோடய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வேண்டுதலை வச்சு நான் மனசார நான் காணிக்கை கொடுக்குறேன் திருப்பதி சாமிக்கு. அது திருப்பதி சாமி மனசார ஏற்றுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். விடிகாலம் மூன்றரை மணிங்க பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நான் மொட்டை அடிச்சிருக்கேன். ஆனால் செம்ம குளிருங்க, தண்ணி வேறு குளிக்கணும் வேறு, செம்ம குளிர் எடுத்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. சாமிக்கு கொடுக்க போகிறோம், சாமியோட பிளேஸ்க்கு வந்துட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் லிக்கிதா, தனிஷா, த இசை தமிழெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க நான் மொட்டை அடிக்கிறதுக்காக. நான் மொட்டை அடித்து முடிச்சாதான் மற்றவங்க மொட்டை அடிப்பாங்க. மொட்டை அடிக்கும்போது சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க திருப்பதி ஆண்டவரே, பாலாஜி அப்பனே, ஏழுமலையானேன்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிகிட்டு இருந்தேன். நான் தாராளமாக எடுத்துக்கோங்க. முடி இப்போ இல்லைன்னா கூட மறுநாள் வந்து வளர்ந்துரும், மறுநாளே வளர்ந்துரும். ஸோ ஹாப்பியாக நான் கொடுத்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ எடுக்கும்போது அது அந்த திருப்பதி ஆண்டவரே என் கூட இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படி இருக்குது சொல்லுங்கள்? எனக்கு மொட்டை அழகாக இருக்கா? மொட்டை எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அழகாக வந்துருச்சு. சரு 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 சருன்னு அடிச்சிட்டாங்க, எந்த ஒரு கீறலும் இல்லை. சஞ்சீவ் தேவை அடிக்கும்போது தான் கொஞ்சம் அழுந்துட்டு தான், குழந்தைங்களாம் அழுவும் இல்லையா?
சஞ்சு ஆடாத. திருப்பதியில் மொட்டை அடிச்சுட்டு நாங்கள் இப்போது கோயிலுக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு மீட் பண்ணலாம்.
ஒரு வழியாக திருப்பதி அப்பனை பார்த்தாச்சு. அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்க முடியல. அதனால் திருப்பதியில் இருக்கிற பிளேஸ்லாம் கொஞ்சம் கவர் பண்ண முடியல. ஃபோன் வந்து நாங்கள் கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம். அதனால் எடுத்துகிட்டு போகாதனால நாங்கள் எந்த ஒரு வீடியோவும் எடுக்க முடியல. திருப்பதிக்கு போன ஒரு தருணமாக, ஒரு மெமரிஸமாக நான் வந்து கீழ் திருப்பதியை காமிச்சிருக்கேன். கீழ் திருப்பதியில் பசி இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டா எங்க ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிடுச்சுங்க பில்லு. என்ன பண்ணுறது, சரி பசிக்கு சாப்பிட்டு தான் ஆகணுமே சொல்லிட்டு உக்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். தோசை, மஞ்சூரியன், ரைஸு எல்லாம் சாப்பிட்ருக்காங்க.
திருத்தணி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அங்க பாருங்க, அம்மா பேர் சிப்ஸ் வச்சுருங்கிறேன் எனக்கே தான்.
ஸோ திருத்தணி எல்லாம் வேண்டுதல் செலுத்துறதுக்காக காலையில் அஞ்சரை ஆகுது டைமு. அஞ்சரைக்கு வந்திருக்குறோம் நாங்கள். பாருங்க, நிறைய வீடியோ எடுக்க முடியல. கோபுரம் பாருங்க, எங்கள் கார் அதான் இருக்கு. போய் திருத்தணி முருகன் கிட்ட குளிச்சுட்டு நீராடிட்டு அதுக்கப்புறம் முருகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வருவோம். அம்மா ஹாய் சொல்லு.
குளம் இல்லையா அங்க?
ஆ வேற எங்க இருக்கு தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு? எல்லாம் வேண்டுதல் செலுத்துறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. கரகம் எடுத்து கரகம் எடுத்து முருகர் கரணம் காவடி காவடி சாரி கரகம் இல்லை காவடி எடுத்துட்டு இருக்காங்க வேண்டுதலுக்காக.
நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். குளிக்க குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்து சாமி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வருவோம். ஒரு ஆறு இருக்குதான் திருத்தணியில், அதை தேடிட்டு போயிருக்கோம். எங்கே இருக்குன்னு தெரியல,
என்ன கொஞ்சம் பாருங்க.
பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சரி வாங்க போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னுட்டு.
என்ன நடக்குது பார்க்கலாம் வாங்க.
சக்தி நான் மாலை கழட்டிட்டேன், மாலை கழட்டிட்டேன், கங்கணமும் கழட்டிட்டேன். இப்போ முருகர் கோயிலுக்கு வந்து போகலாம் வாங்க. திருத்தணி கோயிலில் முருகர் கோயிலில் குளிச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். இதுதான் என்னோட காஸ்டியூம். பேக் மாட்டிட்டு கிளம்பிட்டோம். ஆ பர்ஸ் எடுத்துக்கிட்டேன். போங்க போகலாம், டைம் ஆகி போச்சு. எல்லாம் வெளியே இருக்காங்க. நான் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
திருத்தணி முருகர் கோயிலுக்கு போகலாம். இது வந்து காலையில் எட்டு மணி ஆயிடுச்சு. குளிச்சு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பிளேஸ் தான் மொட்டை அடிக்கிற பிளேஸு. மொட்டை அடிச்சுட்டு அங்கேயே குளிக்கிற இடமும் இருக்குது. அங்கேயே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கீழே வந்து சந்தனம்லாம் போடுறாங்க மொட்டை அடித்தவங்களுக்கு.
எல்லாம் தலைவாரி நிறுத்துறாங்க.
அதுவும் போட்டுக்கலாம் நம்ம நிறையா.
எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு சஞ்சு பேசிட்டு இருக்கான். பரணிகிரி இசை தமிழ் கிட்ட. இதான் மொட்டை அடிக்கிற பிளேஸு. இன்னும் கோயிலுக்கு போகல, நிறைய ட்ராவல்ஸ்லாம் இருக்கு. இன்னும் கோயிலுக்கு போகல. ஓம் சக்தி மாலை நம்ம கழட்டியாச்சு. எங்கே கழட்டினோன்னா திருச்சானூர் கோயிலில் கழட்டிட்டோம் நம்ம. ஏன்னா நாங்கள் வந்து சட்டி எடுத்து மாலை போடுறோம். முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து நைட்டு நைட்டே வந்து கிளம்பிட்டோம். சரி அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து கழட்ட முடியல. நல்லா மறுநாள் ஒம்பது நாள் கணக்குக்கு நாங்கள் வந்து கழட்டிட்டோம். கழட்டி முடிச்சுட்டு சரி ஓகே பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு என்ன இது என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். திருப்பதியில் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அங்கே வந்து ஃபோன் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து திருச்செந்தூரில் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நிறைய க்ரௌடு இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து திருத்தணியில் நம்ம வீடியோ எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவர் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். போஸ்ட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். டயர்டாக இருக்குது, ரொம்ப தூக்கமாக இருக்குது. இருந்தாலும் கடவுளை பார்க்கணும் இல்லையா, அதனால் ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. வாங்க வீடியோ போகலாம் போகலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். டிஃபன்னு மூணு இட்லி, மூணு இட்லி எவ்வளோ பரணிதரன் தெரில, அப்போ தான் வாங்கி கொடுத்தாங்க. அங்கே தான் இட்லி விற்கிறாங்க.
இட்லி, சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி. ஒரு இட்லி பத்து ரூபாய், நாற்பது ரூபாய்.
நிறைய பேரும் காவடி எடுத்துட்டு அவங்களுடைய வேண்டுதல் செலுத்துறதுக்காக காலையிலே வந்துட்டாங்க. அர்ச்சனை பையன் நம்ம வாங்கிட்டு இருக்கோம் நம்ம சாமி கும்பிட்றதுக்காக. மலை மேலே தான் இருக்காங்க சாமி.
மொட்டை அடிச்சு அர்ச்சனை பை வாங்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க.
இங்கே தான் சாமி இருக்கு, சாமி கும்பிட போகிறோம்.
அதை சுற்றுப்புறமெல்லாம் சூப்பராக இருக்குது, இயற்கையாகவே இருக்குது.
பாருங்க
அந்த கோபுரம், அந்த மலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
எப்படி தெரியுது பாருங்க.
நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மலை, கல், மண் எப்படி இருக்குது. அந்த நடுவில் தான் இருக்குது சாமி.
கோயில் உள்ள போயிட்டு இருக்கோம். அரோகரா அரோகரா. எவ்வளோ கூட்டமா இருக்காங்க.
இன்னும் கோயில் திறக்கல. காலையிலே வந்து நாங்கள் உட்காந்துட்டோம். கோயில் திறக்கல, அதனால நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோயில் திறந்தா நம்ம போய் சாமி கும்பிட்டு வரோம். முடிஞ்சா ட்ரை பண்ணுறேன் சாமி எடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்காக. வாங்க பார்க்கலாம்.
ஒம்பது மணிக்கு தான் நட திறப்பாங்க சொல்லியிருக்காங்க. அதான்ட்டு நாங்கள் காமெடி பண்ணி சிரிச்சிட்ருக்கோம் உட்காந்துட்டு.
திருத்தணி முருகன் கோவில். எல்லாம் அம்மாலாம் அங்கே போயிட்டு இருக்காங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க மலையை வைப்ப சூப்பரா இருக்கு மலை. இங்க பாருங்க கோபுரம்.
முருகர் அப்புறம் பார்த்துட்டு வந்தாச்சு. வெளியே வந்தோடனே செம்ம வெயிலுங்க. மோரெல்லாம் வாங்கி குடித்தோம். அங்கே வந்து உப்பு போடுறாங்க. உப்பு போட்டு ஒரு வேண்டுதல் செலுத்துகிறாங்க. அது என்னென்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஃபோட்டோவே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் வேல் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேல் வாங்கிட்டு வரோம்.
மகா இசை வர்றேன், இசை
போயிட்டு போயிட்டா போயிட்டு வாடா, போயிட்டு வாடா.
வர்றேன்.
பாய் பாய். கண்ணு கூட தெரியல.
ஜாலியா இருக்கு. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். பாருங்க, இதுதான் புஷ்பகரணி. இங்க பாருங்க, பா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கோலம். இங்க பாருங்க வாத்து
மீன் பாரு, வாத்து பாரு.
பாருங்க, சூப்பரா இருக்கு வைப்பு. இசை பாருங்களே, பாருங்க எப்படி இருக்காங்க வராங்க சொல்லிட்டு.
அந்த தண்ணி ஓப்பன் ஆகும்.
வாங்க வாங்க, டைம் ஆகுது வாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன்.
சாதம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்ல, காமாட்சி அம்மன் கோயில்ல கொஞ்சம் சாப்பிட்றேன் தம்பிக்கு.
காமாட்சி அம்மாவை உள்ளே உட்காந்துட்டு இருக்கிற அழகு பார்க்கணுமே அப்பா, அப்படியே பத்து கண்ணும் பத்தாதுங்க, அவ்வளோ ஒரு அழகாக உட்காந்துட்டு இருந்தாங்க அம்மா. அம்மா பார்த்துட்டு செஞ்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். நிறைய பேர் வந்து சாமி முன்னாடி வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. நாங்களுமே அப்போ கூட ஃபோட்டோ பிடிக்கல. எல்லோரும் பசிக்கு அப்படியே தவிச்சிட்டு இருந்தாங்க. வெயில் வேறு, உச்ச வெயில் வேறு. ஆனால் பசிக்கு தவிச்சிட்டு இருந்ததுனால நாங்களாம் கூட ஃபோட்டோ எடுக்க முடியல. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க, அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே இன்னொரு நாளைக்கு போகணுன்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், மகா பெரியவர்லாம் இருக்காங்க. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த மொட்டை கூட மொட்டை போகிறாங்க பார்த்தியா, அந்த மொட்டை கூட செம்ம பசியாம்.
சாப்பாடு காமாட்சி அம்மன், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில்ல. பருப்பு சாதம், பருப்பு சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம், சாம்பார். இது என்ன சட்னி தெரியல. சாம்பார் சாதம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில்ல. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்ல அழகா போய் சாமி பிரசாதம் பார்த்தாச்சு, சாமி பார்த்தாச்சு, மூலஸ்தானத்தெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அன்னதானமும் போடுறாங்க. வாங்க வாங்க சொல்லிட்டு மனசார கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. அவ்வளோ ஒரு பெருமையா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பாட்டுக்கு அந்த மட்டும் தெரியும்.
அருமையா இருக்கு.
ம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஓம் சக்தி அம்மன் கிட்ட தான் வந்திருக்கோம். இப்போ காஞ்சிபுரம்னாவே செம்ம ஸ்பெஷலாக இருக்கும், நிறைய கூட்டம் இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பயமுறுத்துனாங்க. எப்படி போகிறது, அம்மாவை எப்படி பார்க்கறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது செவ்வாழை இருந்தால் தான் போய் உள்ளே பார்க்கணுன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. அந்த புகழையெல்லாம் கலப்புனாங்க. நான் அம்மா கிட்டே வேண்டிக்கிட்டே இருந்தேன், நாங்கள் வந்து உங்களை ஃப்ரீயாக பார்க்கணும். ஏன்னா எல்லா கோயிலுக்கும் நாங்கள் போனோம் இல்லையா, அங்கெல்லாம் நிறைய கூட்டம், நிறைய நெரிசலாக இருந்துச்சு. அதனால் உங்களை வந்து நாங்கள் ஃப்ரீயாக பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். அந்த மாதிரி எங்களுக்கு சூப்பரான தரிசனம் எங்களுக்கு கொடுத்தாங்க. கோயில் அவ்வளோவா யாருமே இல்லை, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சூப்பராக பார்த்தோம். அம்மாவை கண் குளிர்ச்சியாக பார்த்துட்டு அன்னதானம் போட்டுகிட்டே இருக்காங்க. நாங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கோம்.
ஃபைனலாக காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம். பசி இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இவங்க தான் எங்கள் டிரைவர். போகிறாங்க எல்லாம் முன்ன. இந்த கார் தான் நாங்கள் வந்த காரு. ஃபைனலாக காஃபி ஷாப் ஃபைனலாக காஃபி ஷாப் வந்திருக்கோம். என்னுடைய காஸ்டியூம்ஸ் இதுதான்.
காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஃபைனலாக நான் காஃபி குடிக்க மாட்டேன். கருப்பட்டி காஃபி அப்படிதான் இருக்கும். உனக்குலாம் இல்லை குட்ரா.
காசு இல்லம்மா, இருந்தா நான் வாங்கியிருப்பேன்.
காஃபி குடிச்சிட்டு இருக்கேன்.
சாப்பிடுமா. சரி சாப்பிடு. கோயிலில் கூட ஏதோ ஒன்று வாயில வாய நீ கூட சோறு சாப்பிட்டா
கருப்பட்டி காஃபி குடிச்சிட்டு இருக்கேன்.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
திருவண்ணாமலை இன்னும் ரீச் ஆகலை, இன்னும் ஹாஃப் அன் ஹவர் ரீச் ஆயிரும். ஆனால் கருப்பட்டி காஃபி குடிச்சிட்டு
மூடு சொல்வாயா?
வீட்டுக்கு போயிட்டு மீட் பண்ணுறேன். பாய்.
அம்மா மாமா செல்லு, மாமா செல்லு எடுத்துக்கணும்.
திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம், ரீச் ஆயிட்டோம்.
அம்மா மாமா செல்லு எடுத்துக்கோ நீ.
திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. திருவண்ணாமலைக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். சாமியை, சிவன் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓகே, இது என்ன கோபுரம்? தெருக்குவாசல் கோபுரமா? திருமஞ்சன கோபுரம். திருமஞ்சன கோபுரம்,
இந்த மண்டபம்
திருவண்ணாமலை கோவில்.
அண்ணா அதில் போய் வருவோம்.
பொடி ரோடு.